தமிழ்நாட்டில் அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு துறை எதுவென்றால் இந்து சமய அறநிலைத்துறை. பொதுவாக வருமானம் வரக்கூடிய கோயில்களை அறநிலைத்துறை இழுத்து கொண்டிருக்கிறது. வருமானம் இல்லாத கோயில்களில் விளக்கேற்ற கூட நாதி இல்லை. பழனி தண்டாயுதபாணி கோயில் வருமானம் ஜெனரல் ஃபண்ட் எவ்வளவு நிதி இருக்கிறது என்று இந்த மந்திரி வெள்ளை அறிக்கை விடுவாரா? திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் பொது நிதி எவ்வளவு இருக்கிறது? இவர்கள் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டு காலத்திலே எவ்வளவு பொது நிதி எடுத்து திருப்பணி செய்திருக்கிறார்கள் என்று வெள்ளை அறிக்கை விட முடியுமா? குறைந்த இவர்கள் 3 ஆண்டு கோயில்கள் வந்து கோயில் வருமானத்தை திருடியதை தவிர வேறொன்றும் செய்யவில்லை.